முருகப்பெருமானின் ஆடி கிருத்திகை வழிபாடு. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி திதியுடன் சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இது ஆடி மாதத்தின் கடைசி நாள். ஆடி மாதத்தின் கிருத்திகை, கிருஷ்ணர் அவதரித்த கோகுலாஷ்டமி 3 திதிகள் வருவதால் இந்த நாளை முத்திரை நாள் என்றும் கூறுவதுண்டு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்க்கும். ஆடி கிருத்திகை நாளன்று வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக காலை 10:45 மணியிலிருந்து 11 மணி, மாலை 5:30 மணியிலிருந்து 9 மணி வரையும் திகழ்கிறது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. குறிப்பாக மாலை நேர வழிபாடு கூடுதல் பலனை தரும். வீட்டில் முருகனின் வேல் அல்லது சிலை இருக்கும் பட்சத்தில் அதற்கு பால் மற்றும் தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும். படம் மட்டும்தான் இருக்கிறது என்றால் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து சிவப்பு நிற மலர்களால் அவருக்கு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், தேன், தினைமாவு போன்ற தங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து வைக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு முன்பாக சர்க்கோண கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். அதில் 6 அகல் விளக்குகளையும் அந்த சர்க்கோணத்திற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு என்று மொத்தம் 7 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இவ்வாறு தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு ஓம் சரவணபவ ஓம் என்னும் மந்திரத்தை 308 முறை கூறி வாசனை மிகுந்த மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு ஓம் சக்தி ஓம் என்னும் மந்திரத்தை 21 முறை கூறி அம்பாளின் படத்திற்கு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற முருகப்பெருமானின் பாடல்களை பாடி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம்.